மேச ராசியில் சூரிய பகவான் நுழைகின்ற காரணத்தால் உங்களுக்கு மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இதுவரை இல்லாத அபரிவிதமான நன்மைகள் கிடைக்க இருக்கு. இப்படி தாங்க எல்லாம் நிறையா சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் எங்கேயாவது வீடியோக்கள் பார்த்துருந்தீங்கன்னா, ஆனால் நீங்கள் எவ்வளோ வீடியோக்கள் பார்த்துருந்தாலும் சரி, ஆனால் உண்மையை சொல்லணும்னா மகர ராசிக்காரர்களுக்கு இனிமே தான் நேரம் கரெக்டாக ஒர்க் அவுட் ஆக போகுது. அவசரம் மட்டும் படாதீங்க. இனிமே தான் நீங்கள் நிதானம் பொறுமையை கடைபிடிக்கணும். இத்தனை வருடங்களாக நீங்கள் பட்ட கஷ்டங்கள் என்னன்றது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். எவ்வளோ விஷயங்களை தாண்டி வந்திருக்கீங்கன்றதும் உங்களுக்கு தெரியும். கடன் பிரச்சனையாயிருக்கும், உடல் ரீதியாக பிரச்சனைகள் வந்திருக்கும், மன ரீதியாக மன அழுத்தத்துக்கு போயிருப்பீங்க. பல பேர் முதுகில் குத்திருப்பாங்க. உண்மையான ஒவ்வொருத்தருடைய முகம் என்னன்றதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இவையெல்லாம் கடவுள் உங்களுக்கு கொடுத்த அனுபவ பாடம், வாழ்க்கை பாடம். இதை நீங்கள் மனதில் எப்பவுமே வச்சுக்கிட்டு இனி வரக்கூடிய நாட்களில் யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும், நம்ம எந்த இடத்துல எப்படி இருக்கணும் அப்படின்றது எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா மகர ராசிக்காரர்கள் இழந்த செல்வங்கள், இழந்த நல்ல பெயர் இவை அனைத்தையும் திரும்ப பெறலாம். யாரையும் உடனே முழுமையாக நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைக்காதீங்க. அதே போல் எல்லாரிடமும் எல்லா விஷயங்களும் அப்படியே ஓப்பனாக ஷேர் பண்ணாதீங்க. நீங்கள் உங்களை மாதிரியே எல்லாரும் இருக்காங்கன்னு நினைக்கிறதா உங்ககிட்ட இருக்கிற மைனஸ். இதனால தான் உங்களை வந்து மற்றவர்கள் ஏமாத்திடுறாங்க. ஆகையால் மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைச்சுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ம மனிதர்களிடம் நீங்கள் எப்போவுமே கவனமாக இருக்கணும். கண்ணை மூடிட்டு யாரையும் நம்பி ஏமாந்துடக்கூடாது. அதே போல் பணம் கொடுக்கல் வாங்கல உங்களுடைய மேற்பார்வை தான் இருக்கணும். மன ரீதியாக நீங்கள் டிப்ரெஷன் இல்லாமல் மன அழுத்தம் இல்லாமல் இருந்துட்டிங்கனாவே பெருமளவு வரக்கூடிய காலகட்டத்தில் இழந்த எல்லா விஷயத்தையும் உங்களால் திரும்ப பெற முடியும். ஏன்னா ஏழரை சனிலேருந்து விடுபடுறீங்க. இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலமாக இருக்க போது. குரு பெயர்ச்சி வருது. தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு இந்த நல்ல மாற்றங்கள் எல்லாமே நீங்கள் ஃபேஸ் பண்ண இருக்கீங்க. அதற்கு நீங்கள் தயாராகுங்க, சரிங்களா? அதே போல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கான வழிபாடுகள் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டிங்கன்னா கால பைரவரை வழிபடுவது தடைகளை அனைத்தையும் நிவர்த்தி பண்ணும். அதே போல் சனிக்கிழமை மற்றும் திங்கட்கிழமை மற்றும் புதன்கிழமை வாரத்தில் ஒரு மூணு நாள் வீட்டில் உங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் உங்களுடைய தெருவில் இருக்கக்கூடிய நாய்களுக்கு உணவளியுங்கள். நாய்களுக்கு உங்களால் முடிந்த உணவை வாங்கி போடுங்க. அதே மாதிரி மாதம் ஒரு முறை மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒருவேளை உணவாதும் அவங்களுடைய பசிக்கு ஒருவேளை உணவாதும் நீங்கள் தானமாக கொடுக்கணும். இவை எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த கட்ட முன்னேற்றத்தையும் அடுத்த கட்ட மாற்றத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நீங்கள் வெள்ளிக்கிழமை குபேரலட்சுமி வழிபாடு பணவரவை ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்கும். ஏன்னா இனிமே தான் உங்கள் லைஃப்பில் பணவரவு அதிகரிக்க போகுது, படிப்படியாக அதிகரிக்க போகுது. இந்த நேரத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய குபேரலட்சுமி வழிபாடு வெள்ளிக்கிழமையில் அதுவும் பண்ணுறது நல்ல ஒரு வைப்ரேஷனையும் அதிர்வலையும் வீட்டில் வந்து உருவாக்கும். வீட்டில் இதுவரை இருந்த சண்டை சச்சரவு பிரச்சனைகள் கோபங்கள் ச மன சஞ்சலங்கள் அனைத்தும் வெளியேறி வீட்டில் வந்து கோவிலில் எப்படி ஒரு அமைப்பு இருக்குமோ அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு வீட்டில் உருவாகும். இந்த காலகட்டத்தை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. இதே போன்று இன்னும் அடுத்தடுத்த ராசிக்கான மிக துல்லியமான கணிப்புகள் எல்லாமே வர இருக்கு. ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே ஒவ்வொரு வீடியோ உங்கள் லைஃப்பை மாற்றக்கூடிய மிக அற்புதமான கணிப்புகள். அதனால் பார்த்து பயன்பெறுங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். வளமுடன் வாழ வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.